Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சுந்தரிய வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க இல்லையா? சுந்தரி போன வீட்டுல சுந்தரிய மதிக்கவே இல்ல. சுந்தரிய ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இங்க வந்தா நமக்கு இவ்வளவுதான் மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் கெஞ்சி கூத்தாடி நம்ம வீட்டுக்குள்ளாரையே போயிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணி திருப்பியும் இங்க வீட்டுக்கே வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா முன்னாடியே anu தான் நின்னுகிட்டு இருக்கிறாங்க. anu பார்த்துட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சுந்தரியோட வீட்டுக்காரரே வந்து மறுபடியும் உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள திருப்பி எல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளார போங்க, இவ்வளவு திருப்பி மன்னிச்சு உள்ளார விட்டுறாதீங்க, அது நமக்கு தான் டேஞ்சரு, உன் மூஞ்சிலேயே முழிக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரிய வீட்டுக்குள்ளாரையே விட மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சுந்தரி ஏதோ அடம் பண்ணி திருப்பியும் வீட்டுக்குள்ளாரையே போயிடும்னு தான் நினைக்கிறேன். சோ போன சுந்தரி திருந்துமா இல்ல மறுபடியும் ஏதாச்சும் பித்தலாட்டம் பண்ணுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.